சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள தனியார் மண்டபத்தில் வடசென்னை காங்கிரஸ் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அன்னபூர்ணா உணவக உரிமையாளரை மன்னிப்பு கேட்க வைத்திருப்பது பாசிசம் என்றும், அன்னபூர்ணா உணவக உரிமையாளரிடம் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
அன்னபூர்ணா உணவகத்தின் உரிமையாளர் திரு சீனிவாசன் அவர்கள் எங்கெங்கே உணவு விடுதிகளிலே ஜிஎஸ்டியில் பிரச்சனை இருக்கிறது என்பதை பற்றி எளிமையாக நாகரிகமாக எடுத்து சொல்லியிருக்கிறார். மக்கள் எல்லாம் கேள்வி கேட்கிறார்கள். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரும் அடிக்கடி வந்து இந்த கேள்வியை எழுப்புகிறார். பண்ணுக்கு வரி எவ்வளவு, பண்ணுக்குள் வைக்கின்ற ஜாமுக்கும் கிரீமுக்கும் எவ்வளவு வரி, ஏன் இதற்கும் அதற்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம்? வாடிக்கையாளர்கள் பண்ணை தனியாக கொடுங்கள், கிரீமை தனியாக கொடுங்கள், ஜாமை தனியாக கொடுங்கள், நாங்கள் அதை பூசி சாப்பிட்டுக் கொள்ளுகிறோம் என்று கேட்கும் கேள்வி அளவிற்கு சிரிப்பாக இருக்கிறது. இதை நீங்கள் மாற்ற வேண்டும். யூனிஃபார்ம் ஜிஎஸ்டி எல்லாவற்றுக்கும் நீங்கள் ஏற்றினாலும் பரவாயில்லை, நாகரிகமா சொல்றார் அவர். அரசுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் அவருடைய கோரிக்கையை வைக்கிறார். ஆனால் நிதித்துறை அமைச்சர் அந்த கோரிக்கையை கேட்டு ஒன்று செவிசாய்க்க வேண்டும், அல்லது நாங்கள் பரிசீலனை செய்கிறோம் என்று சொல்ல வேண்டும், இல்லை என்றால் நிராகரிக்க வேண்டும். ஆனால் பரிசீலிக்கிறேன் என்று சொல்லவில்லை, நிராகரிக்கவும் இல்லை. அதற்கு மாறாக எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை இருக்கின்ற இந்த தேசத்தில அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் அவரை தாம் தங்கியிருக்கின்ற விடுதிக்கு வர வைத்து மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பெரிய பாசிசம், வெறுப்பு அரசியல். மன்னிப்பு கேட்பது, மன்னிப்பு கேட்க வைப்பது பாஜகவால் இது வாடிக்கை. ஆனால் அதை மன்னிப்பு கேட்டதை வீடியோ பதிவு செய்து பொதுவெளியில வெளியிடுகிறார்களே, எவ்வளவு பெரிய அநாகரிகம், அநாகரிகத்தின் உச்சம். பாஜகவை RSS சார்ந்தவர்கள் தொடர்ந்து இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து ரகசிய காப்பு பதவி பிரமாணம் செய்து கொண்ட நிதித்துறை அமைச்சர் இதை செய்யலாமா? இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கேள்வி. மக்கள் எல்லாம் இன்று ஊடகங்களில, சமூக ஊடகங்களில எல்லாவற்றிலும் கேள்வி கேட்கிறார்கள். இந்த அராஜகத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வன்மையாக கண்டிக்கிறது. அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் செய்து வருகின்ற அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசனிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும்.
இதனிடையே சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களை பாதுகாக்க வேண்டியும் ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் நாளை கோயம்புத்தூர் காந்தி பூங்கா, RS புரம், அன்னபூர்ணா ஹோட்டல் எதிரில் கோயம்புத்தூர் வடக்கு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மனோகரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அறிவித்துள்ளார்.